உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நல்ல காலம் இனிய நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி கொட்டி கொடுக்க வருகிறார். அள்ளி அப்படியே கொட்டி தூக்கி போட்டு கொடுக்க போறாரு. யார் யாரெல்லாம் எடுக்க முடியும், யார் யாரெல்லாம் வச்சு பொக்கிஷம் பாதுகாக்க முடியுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அதனுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சட்டன் ஸ்வீட்டாக சனி பகவான்னா யார், சனி பகவானுடைய செயல்பாடு என்ன, சனி பகவான் இயல்பான தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். சனி பகவான் நவகிரகங்களில் 7 கிரகங்கள் தான் கிரகங்கள். 2 கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகங்கள் என்று பாவ கிரகங்கள், நிழல் கிரகங்கள் சொல்லி குறிச்சிடறோம். ஸோ இந்த 7 கிரகங்களில் ரொம்ப ஸ்லோவாக அப்படியே மெதுவாக நகர்ந்து போகிற கிரகம் தான் சனி பகவான். அதனால தான் யாருக்குமே ஒரு ராசியில் அதிகப்படியான நேரம் ஒதுக்குறதுக்கு யாருக்குமே அனுமதி கொடுக்கல. ஆனால் சனி பகவானுக்கு மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க, 2.5 வருஷம் நீ ஒரு ராசியிலேருந்து அப்படியே மெதுவாக போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த சனி பகவான் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசியை கடக்கு 2.5 வருஷம் எடுத்துக்கிறாரா? மொத்தம் எத்தனை ராசி? 12 ராசி. அப்போ 12 ராசிக்கு இப்போ மேஷம் முதல் வச்சுக்கோங்க, மேக்சிமம் மேஷம் முதல் அவர் மீனம் வரை சுற்றி வர்றதுக்கு 30 வருடம் ஆகுது. திரும்பி மேஷம் வந்து மீனம் வரைக்கு 30 வருடம் ஆகுது. அதனால தான் ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்னாடி பழமொழியில் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, 30 வருடம் கெட்டு போனதும் இல்லை, 30 வருடம் மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்தவனும் இல்லை. அதை யாரை வச்சு சொல்லியிருக்காங்கன்னா சனி பகவானை வச்சு தான் சொல்லியிருக்காங்க, வேற யாரை வச்சும் சொல்லலை. மற்ற கிரகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வருஷத்தில் அப்படியே ட்ராவல், ஒரு மாதத்தில் ட்ராவல், 10 நாளில் ட்ராவல், ஒரே நாளில் 1.5 நாளில் 2.5 நாளில் ட்ராவல் பண்ணுற கிரகங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த ட்ராவலில் அதிகமாக டைம் எடுத்துக்கிறனால, சனி பகவான் எடுத்துக்கிறனால தான் 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் வீழ்ந்தவனும் இல்லை என்ற பழமொழி உறுதியாக சனி பகவானுக்கு மட்டுமே பொருந்தும். இதுதான் உண்மை. அப்போ மந்தகாரனாகிய சனி பகவான் ராசியை விட்டு ராசியை கடக்கிறாரு. அப்போ அவர் என்னென்ன விஷயம்லாம் ஒரு ராசியிலேருந்து கொடுத்துருப்பாரு, என்னென்ன விஷயம்லாம் நிலைநிறுத்திருப்பாருன்னா, யாரெல்லாம் கெட்டது, யாருக்கும் தெரியாமல் நம்ம மட்டும்தான் ரொம்ப பெரிய அறிவாளி, தப்பு செஞ்சால் தப்பிச்சிடலாம், இங்கே என்ன சட்டத்துக்கு தெரியவா போகுது, அரசாங்கத்துக்கு தெரியவா போகுது, பொண்டாட்டிக்கு தெரியவா போகுது, பக்கத்து வீட்டுக்காரிக்கு தெரியவா போகுதுன்னு தன்னால் முடிஞ்ச தப்புகளை மிகப்பெரிய திறமைசாலியாக செய்து கொண்டிருக்கிறார்களோ, உன் தப்பு இதாண்டா, உனக்கான தண்டனை இதாண்டான்னு சொல்லி உடனே கொடுத்துருவார் சனி பகவான். அதெல்லாம் யார் பாரபட்சம்லாம் பார்க்க மாட்டார். நம்மளை உளுந்து உளுந்து கும்பிட்றியான், நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணுறியான், இவனை விட்டு கொடுத்துடலாம்லாம் நினைக்க மாட்டார். தப்பு பண்ண தண்டனை.
தப்பே பண்ணாதவனுக்கு ஏன் தண்டனை கொடுக்காருன்னு ஒரு கேள்வி வைப்பீங்க பார்த்தீங்களா? அது பூர்வ ஜென்ம தண்டனை. ஓகேவா? ஸோ அப்போ இது பூர்வ ஜென்ம தண்டனையில் நம்ம தப்பிக்க வழி இருக்கானா உறுதியாக இருக்குது. அந்த தப்பிக்கிறதுக்கான வழிகள், வழிபாடு முறைகள், பரிகார முறைகள், தான முறைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும்ல. வாங்க உங்கள் ராசிக்கான வீடியோவில் போய் பார்ப்போம். தெளிவாக பார்த்தோம்னா புரிதலுடன் சொல்கிறேன். புரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. புரியாதவங்க திரும்பியும் வந்து மறுபடியும் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. புரியும். புரியும் போது சனி பகவான் உங்களுக்கு அருள் புரிவார், வெற்றி பெறுவீங்க. வாழ்க நலமுடன். சிங்க சொற்பனத்தில் சிங்கமாக வாழ வேண்டும். எப்பொழுதும் நான் சிங்கம்தான். சிம்ம ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். அப்படிப்பட்ட பொருந்தக்கூடிய அமைப்பில் உள்ளவங்களுக்கு நீ சிங்கம் இல்லடா, உன்னை செதைச்செடுக்க போகிறாங்க, உன்னை வச்சு செய்ய போறாரு சனி பகவான், 8க்கு வராரு, செதுக்க போறாரு அப்படின்னு பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்களா? ரொம்ப பயமுறுத்துறாங்களா? பயப்படாதீங்க. கொட்டி கொடுக்கும் சனி பகவான் சிம்ம ராசிக்கு அற்புதமான செயல்பாடுகளை செஞ்சு கொடுக்க போறார். எப்பவுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க சிம்மராசினியர்களே. அதாவது சனி பகவான் அமர்ந்த இடத்தை விட பார்த்த இடத்தை தான் பாதிப்பு. ஸோ இவங்க சொல்றது நடக்குமா நடக்காதாங்கிறத ஒரு சின்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்களேன். சனி பகவான் கும்பத்தில் தான் உட்கார்ந்தார், 7ஆம் இடத்துல அமர்ந்தார். உங்கள் ராசிக்கு 7ல் அமர்ந்தார். அப்புறம் ஏன் நீங்கள் 2.5 வருஷமாக போராடினீங்க? ஏன் கஷ்டப்பட்டீங்க? ஏன் உங்களோட கம்பீரம் போச்சு? நல்லா யோசிச்சு பாருங்க. சனி பகவான் அவருடைய 7ஆம் பார்வை மூலமாக உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார். உங்களை பார்த்தனால தான் உங்களுடைய கம்பீரம் போச்சு, உங்களுடைய தன்னம்பிக்கை போச்சு, உங்களுடைய மிஸ்யூஸ் பண்ணாங்க. நிறைய பேர் உங்களை என்ன பண்ணாங்க, தன்னுடைய தேவைக்காக முழுமையாக பயன்படுத்தினாங்க. உங்களுடைய தேவையை நீங்கள் தேடி தேடி அலைஞ்சதான் மிச்சம். உங்களுக்காக உங்களுடைய வடிவமைப்பை நீங்கள் மறந்துட்டீங்க, உங்களுடைய கம்பீரத்தை இழந்துட்டீங்கன்னா உண்மை. இதெல்லாம் ஏன் நடந்துச்சுன்னா சனி பகவான் பார்வை மூலமாக நடந்துச்சு. இப்போ சிம்ம ராசிக்கு 6ஆம் இடத்ததிபதி மற்றும் 7ஆம் இடத்ததிபதி என்று கருதப்படுகின்ற சனி பகவான் 8ல தானே போறாரு. ஒரு அதாவது நமக்கு ஆகாத ஒருவர் மறைஞ்சு நின்று பார்க்கும்போது நமக்கு நன்மை தானே, இதுக்கு எதுக்கு பயப்படணும்? அப்ப சனி பகவான் 8க்கு போறது, நீங்க இவ்வளவு நாளா என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கவில்லை, என்னென்ன விஷயங்கள்லாம் போராட்டமா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்களோ அதையெல்லாம் உடைச்செறிஞ்சு வெற்றிக்கான பாதையை அமைத்து கொடுக்க போகிறார் சனி பகவான். அஷ்டம சனியை பார்த்து சிம்ம ராசிக்காரங்க பயப்பட வேண்டாம். மகிழ்ச்சிகளை எதிர்கொள்ள காத்திருக்கிறது, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இது நேச்சுரலாக உங்களுக்கு கடந்த காலம் நடந்துச்சுன்னா இனிமே சொல்ல போகிற அத்தனையுமே உங்களுக்கு 100% நடக்கும். உறுதியாக சொல்லுவேன், பர்ஃபெக்டாக சொல்ல முடியும். ஏன்னா நம்ம எடுக்கிறது கோச்சார ரீதியான பலன்கள். அது உங்களுடைய வாழ்க்கையில் 20% 30% இயக்கும், மீதி சுய ஜாதகம் உங்களை வலிமைப்படுத்தும். இதுதான் உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது இனிமே தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகரிக்கும்.
சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய அமைப்பில் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார். பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களை கவனம்ங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார். யாருக்கா பணம் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கவனமாக கொடுங்க. பணத்தை கொடுக்கும்போது நல்லா 4 தடவை எண்ணிட்டு கொடுங்க. சரி, அதே போல் மற்றவங்க குடும்ப விஷயங்களை தலையிடும்போது ரொம்ப ரொம்ப யோசித்து தலையிடுங்க. வீட்டில் குடும்பத்தில் யார்ட்டையா ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லும்போது கோவப்பட்டு வார்த்தையை உபயோகப்படுத்திடாதீங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சிருங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் இன்னொரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கற்பனைகளில் மிதப்பதை கொஞ்சம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். கற்பனையில் அதாவது உங்களை ரொம்ப மிகப்படுத்தி காட்டி நீ அப்படியாக்கணும் இப்படியாக்கணும் ஏதாச்சும் உங்களை உசுப்பேத்துனாங்கன்னா, நான் யாருன்னு எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு, என்னோட திறமை எனக்கு தெரியும், நீ சொல்லி நான் புரிஞ்சுக்கிற தேவையில்ல, கவலைப்படாத, உனக்கு நல்லது நடக்கும், எனக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படலாம். அப்படி செயல்பட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, பொருளாதார விஷயங்களில் யாராச்சும் புதிய தொழில் தொடங்கலாம்னு சொல்லி உங்களை உசுப்பேத்துனாங்கன்னா அவசரப்பட்டு செஞ்சிட வேண்டாம். அவசரப்படாமல் நிதானமாக செஞ்சீங்கன்னா வெற்றிகள் உறுதி, மகிழ்ச்சிகள் உறுதி. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகளை குறைச்சி அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அம்மாவும் சிறப்பாக இருப்பாங்க, நீங்களும் சிறப்பாக இருப்பீங்க. இப்போ நல்லா பாருங்களேன், சிம்மராசியில் உள்ள நேர்களுடைய அம்மா உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க, சிம்ம ராசிக்காரங்க மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டையுமே உடைச்செறிஞ்சு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகளை சனி பகவான் தருகிறார். வண்டி வாகனங்களுக்காக நிறைய செலவழிச்சிருப்பீங்க. ஒரு வண்டி வாங்கியிருப்பீங்க, பல வாட்டி விற்றுருப்பீங்க, இல்லை வண்டி வாங்கியிருப்பீங்க, ஒர்க் ஷாப்பில் போய் விட்டுருப்பீங்க, பல வாட்டியும் ஒர்க் ஷாப்பில் போய் விடுவீங்க. ஸோ இதே விஷயம் உங்களுக்கு ரொட்டேட்டாக நடந்துகிட்டே இருக்கும். வண்டி வாகனம் வாங்கவா வேண்டாமாங்கிற யோசனை கூட உங்களுக்கு வந்திருக்கும். இனிமே புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. புதிய கார்கள் வாங்குவதற்கான அமைப்புகளை சனி பகவான் கொடுக்க போகிறார். நீங்கள் என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற சனி பகவான் சொல்கிறாருன்னா, உங்களை விட வயது மூத்த உங்களுடைய வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். உங்கள் அப்பாவோட அப்பா, அம்மா, அப்புறம் உங்கள் அம்மாவோட அம்மா, அதாவது தாத்தா பாட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுக்கணும். உங்களுடைய உறவில் உள்ள வயது மூத்தவர்களுக்கு, மாமா சித்தப்பா, இவங்களுக்கெல்லாம் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஸோ இவங்களுக்கெல்லாம் ரெஸ்பெக்ட் கொடுத்து நடந்தாலே மிகப்பெரிய மாற்றம் உண்டு. ஸோ நீங்கள் என்ன பரிகாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மருத்துவமனையில் கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு ஒரு சாப்பாட்டுக்குரிய விஷயங்கள் செஞ்சு கொடுங்க. ப்ரெட்டு வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு.
பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குச்சனூர் கோயிலில் போய் மறக்காமல் வழிபாடு செய்யுங்க, அல்லது திருநள்ளாறு போங்க. இந்த ரெண்டு கோயிலில் உங்களுக்கு எது பக்கமாக இருக்கோ அந்த கோயிலில் கிட்டத்தட்ட சனி பயிற்சி அன்னைக்கும் இருங்க. ஸோ அதே போல் இந்த 2.5 வருஷத்தில் குறைஞ்சது 2 முறையாவது நீங்கள் போய் இந்த ரெண்டு கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலில் போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றத்தை சனி பகவான் உறுதியாக கொடுப்பாரு. நீங்கள் உணவுபூர்வமாக உங்களுடைய கமாண்ட்ஸை கொடுப்பீங்க. ஏன்னா 2.5 வருஷம் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அந்த இதை நீங்கள் உணவுபூர்வமாக நீங்கள் எனக்கு சொல்வதற்கான வாய்ப்பை சனி பகவான் நான் சொன்ன வழிபாடை நீங்கள் செய்யும் போது உறுதியாக கொடுக்க வைப்பார். அதில் நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ மேலும் இப்போ நம்ம சொன்ன விஷயம் எல்லாமே குறைந்தது 20-30% பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதக ரீதியான மனதில் உள்ள கேள்விகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசி.